வேடசந்தூர் பகுதியில் பல்வேறு புதிய ரேஷன் கடைகளை திறந்து வைத்து விநியோகத்தை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியம் நாகம்பட்டி ஊராட்சி சேனன்கோட்டை, வேடசந்தூர் பேரூராட்சி கலைஞர் நகர், ஸ்ரீராமபுரம் ஊராட்சி தேவநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் புதிய முழு நேர மற்றும் பகுதி நேர ரேஷன் கடைகள் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளில் வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய கட்டிடங்களை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கி விநியோகத்தை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் வேடசந்தூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், பேரூராட்சி துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, கட்சி நிர்வாகிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
அது மட்டுமல்ல, ஏற்கனவே நம்ம 91லயே ஒட்னாம்படி கடையை பிரித்து அங்கே பகுதி நேர கடையை அங்கே போட்டோம். அதே போல் இப்போ சமீபத்தில் வந்து அங்கே இந்த ஊர் என்னது, இங்கே காவிரி ஆற்றுல இருந்து தண்ணி கொண்டு வந்து தண்ணி சப்ளை செஞ்சோம். இடைப்பட்ட ஒரு 20 காலத்தில் 20 வருஷத்துல நான் வந்து எம்எல்ஏ வாயில வர முடியல. மீண்டும் ஒரு வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய அவருடைய வழிவந்த
காந்தி புஷ்பகுமார் பகுதி நேர நியாய விலைக் கடைகளை திறந்து வைத்து விட்டார்கள். எனவே ஆங்காங்கு இருக்கிற பெரியவர்களும் தாய்மார்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு வடக்கு ஒன்றியத்தினுடைய மற்றும் பேரூர் நிர்வாகிகளின் சார்பாக
பகுதி நேர ரேஷன் கடை திறப்பு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள
கட்டியிருக்கு. அதே போல இங்கே ஹை ஸ்கூல், நம்ம ஹையர் செகண்டரி ஸ்கூல் இங்கே பார்த்தீங்கன்னா 1 கோடி 20 லட்சம் காட்டி தான் கட்டிட்டு இருக்காரு. 1.86, 1.81 கோடி.